காட்டின் ஆழத்தில் நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகையைப் பற்றி கிராமத்து மக்கள் பேசாமலேயே பயந்தார்கள். அங்கே ரத்தக்காட்டேரி வாழ்கிறாள் என்று. ஒரு இரவு தன்னுடைய நோய்க்கு தீர்வு காண தைரியமாக அந்த மாளிகைக்குள் நுழைந்தார் ஒரு அழகு மிகுந்த இளவரசி மாலினி. அவளுக்கு ஒரு விசித்திரமான நோய், எந்த மருத்துவராலும் குணமாக்க முடியாதது. இரவு வரும்போதெல்லாம் அவள் உடல் உறைந்து போவது போல வலிதான். இது சாதாரண நோயல்ல, அவளது இரத்தத்தில் பதுங்கிக் கிடக்கும் ஒரு அமானுஷ்ய சக்தி. அந்த சக்தியை அகற்ற ஒரே வழி, இரத்தக் காட்டேரியை எதிர்கொள், அவளது சாபத்தை உடை. மாலினி ஒரு விளக்கை எடுத்து மாளிகைக்குள் நுழைந்தாள். மாளிகை முழுவதும் தூசி, இருள், கொப்பளிக்கும் ஒலிகள். திடீரென்று குளிர்காற்று அவளை தாண்டி பறந்தது. பின்னால் ஒருவர் நின்றது போல. அது ஒரு பேய். சிவப்பு கண்கள், நீண்ட தலைமுடி, அரை மனிதன், அரை நிழல். அது கத்தி, என் சாபத்தை உடைக்க வந்தாயா? மாலினி நடுங்கினாள். ஆனால் பின்வாங்கவில்லை. என் உயிரை எடுத்துக்கொள்ள வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், ஆனால் என் உடலில் இருக்கும் சாபத்தை விடுவி. அந்த பேய் எரிந்த சிரிப்புடன் சொன்னது, நான் கெட்டவன் அல்ல. நான் ஒரு காலத்தில் இம்மாளிகையின் இளவரசி காவலன். என் உயிரை பலி கொடுத்து உன்னை காப்பாற்றவே நான் சாபமடைந்தேன். உன் இரத்தத்தில் இருக்கும் அதே சாபம் என்னை இந்த உருவத்துக்கு மாற்றியது. மாலினி கண்களில் நீர் மலர்ந்தது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? பேய் தனது கையை அவளது தலையில் வைத்தது. ஒரு சிவப்பு ஒளி இருவரையும் சுற்றி கொண்டது. இளவரசியின் உடலில் இருந்த விசித்திர சக்தி வெளியேறியது. ஆனால் அதே சமயம் காவலன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தான். இப்போது நீ சாபத்திலிருந்து விடுபட்டு விட்டாய், நான் விடை பெறுகிறேன் என்று பேய் மெதுவாக ஒளியாக கரைந்தது. மாலினி கண்களை திறந்தபோது மாளிகை அமைதியாக இருந்தது. ஆனால் வாசலில் ஒரு சிவப்பு மலர் மட்டுமே, அவன் கொடுத்த கடைசி ஆசீர்வாதம். மாலினி சாபத்திலிருந்து விடுபட்டாள். ஆனால் அந்த காட்டில் இன்னும் ஒரு கதை ஒலிக்கிறது. அவளை காப்பாற்ற இரத்தக்காட்டேரி இன்னும் இருக்கிறான்.